அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவுடைய பெயரின் பல சிறப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இன்று இயேசுவுடைய பெயர் பலராலும் போற்றி பெருமைப்படுத்தப்பட்ட ஒரு பெயர் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இயேசுவுடைய பெயரை பற்றி திருத்தூதர் பணிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது இறைமொழியில் நாம் இப்படி வாசிக்கின்றோம். எபேசில் குடியிருந்த யூதர், கிரேக்கர் அனைவருக்கும் இது தெரிய வந்தது. யாவரையும் அச்சம் ஆட்கொண்டது. அவர்கள் ஆண்டவர் இயேசுவின் பெயரை போற்றி பெருமைப்படுத்தினார்கள். ஆகவே இயேசுவுடைய பெயரை போற்றி பெருமைப்படுத்தினார்கள் என்பது நல்ல ஒரு செய்தி. நாமும் இயேசுவுடைய பெயரை போற்றி பெருமைப்படுத்த வேண்டும். வாழ்க வாழ்க இயேசு வாழ்க, வாழ்க வாழ்க இயேசு கிறிஸ்து வாழ்க என்று இயேசுவுடைய பெயரை நாம் பாடி புகழ்கிறோம், போற்றி பெருமைப்படுத்துகிறோம். பெருமைக்குரிய ஒரு பெயர் இயேசு. இயேசுவுடைய பெயர் மீட்பர் என்னும் பொருள் கொண்டது. இயேசுவுடைய பெயர் முன்குறிக்கப்பட்ட பெயர். இயேசுவுடைய பெயர் வானதூதரால் அறிவிக்கப்பட்ட பெயர். இயேசுவுடைய பெயர் இனிமையான பெயர். இயேசுவுடைய பெயர் பேய்களை நடுநடுங்க வைக்கிற பெயர். இயேசுவுடைய பெயர் எல்லா பெயர்களிலும் மேலான பெயர். இத்தனை சிறப்புகள் மிக்க இயேசுவுடைய பெயரை நாம் போற்றி பெருமைப்படுத்த வேண்டும். தொடக்க துறவியிலே எல்லோரும் அதை செய்தார்கள். எல்லாரும் இயேசுவுடைய பெயரை போற்றி பெருமைப்படுத்தினார்கள். நாமும் அதை செய்ய வேண்டும். நம்முடைய நாவில் நாள்தோறும் இயேசுவின் திருப்பெயர் ஒலிக்க வேண்டும். துன்ப வேளைகளில் நாம் இயேசுவுடைய பெயரை கூப்பிடுகிறோம். இயேசுவே ரட்சியும், இயேசுவே காப்பாற்றுவோம், இயேசுவே மீட்டருளும் என்று நாம் சொல்லுகிறோம். அதைவிட மேலாக இயேசுவுடைய பெயரை நாம் போற்றி பெருமைப்படுத்த வேண்டும். இயேசுவே போற்றி, இயேசுவே வாழ்க என்று இயேசுவுடைய திருப்பெயரை வாழ்த்த வேண்டும். இதுவே திருத்தூதர் பணிகள் நூல் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு பாடம். நம் வாழ்வில் இந்த வல்லமை மிக்க இந்த பெயரை நாம் போதுமான அளவு போற்றி பெருமைப்படுத்துகிறோமா? எதை செய்தாலும் இயேசுவின் பெயரால் செய்ய வேண்டும். எதை செய்தாலும் இயேசுவின் பெயரால் தந்தையிடம் நாம் மன்றாட வேண்டும். இயேசுவுடைய பெயரே நம் வாழ்வின் தலை சிறந்த பெயராக ஒலிக்க வேண்டும். இயேசுவின் பெயர் நாள்தோறும் நம் நாவில் ஒலிப்பதாக. இயேசுவின் பெயரை நாள்தோறும் நாம் போற்றி பெருமைப்படுத்துவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.